வணக்கம். நாலடியார் பாடல் எண் 206, அதிகாரம் சுற்றம் தழால். இப்போ பாட்டை பார்ப்பதற்கு முன் இந்த பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்தை முதல்ல தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டுக்குள்ளே போகலாம். அதாவது நல்ல விலையுயர்ந்த அரிசியால் செய்யப்பட்ட சோற்றில் பாலும் சர்க்கரையும் கலந்து உருவாக்கப்பட்ட சிறந்த உணவை உறவினராக அன்பு கொண்டு பொருந்தாதவருடைய கையால் நல்ல தங்கத்தாலான பாத்திரத்தில் வாங்கி உண்பதைக் காட்டிலும் நமக்கு உயிருக்கு உயிரான, நம்ம மேலே உயிரையே வைத்திருக்கிற நட்பு வாய்ந்த அந்த சொந்தக்காரர்கிட்டிருந்து உப்பில்லாத கூழானாலும் சரி, அது எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, அது ஈயப்பாத்திரமோ பித்தாள பாத்திரமோ ஏதோ அல்லது ஏதோ ஒரு குடுவையிலையோ அல்லது ஓலையிலையோ வாங்கி சாப்பிட்றது இனிமையை தரும் என்பது இந்த பாடலின் கருத்து. அன்பு இல்லாதவர் இடும் உணவு உயர்ந்ததாயிருந்தாலும் அது விடம் போல வெறுக்கத்தக்கது. அன்பு உடையவர்கள் இடும் கூழ் எளிமையான உணவாக இருந்தாலும் அமுதம் போல் இனிமையை தரும். விருப்பை உண்டாக்குவது அன்பு உடைமை, வெறுப்பை உண்டாக்குவது அன்பு இன்மை. இவை உயர்ந்த பொருளாலும் தாழ்ந்த பொருளாலும் ஏற்படுவன அல்ல என்கிற கருத்தை இந்த பாடல் சொல்லுது. இப்போ வாங்க பாட்டுக்குள்ள போலாம். பொற்கலத்து பெய்த புலி உகிர் வான் புழுக்கல் அக்காரம் பாலோடு அமரார் கைத்து உண்டலின் உப்பு இலி புட்கை உயிர்போல் கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. அந்த வான் புழுக்கள் இருக்குது பாருங்க. வான் புழுக்கள்னா வான்னா வெண்மையை குறிக்குது. புழுக்கள் என்பது அது ஒரு தொழில் பெயர், வேக வைத்தல். இது ஆகுபெயராய் அவ்வாறு வேவித்த சோற்றை உணர்த்தி நின்றது. சரி, அந்த தூய வெண்மையான சோற்றை புலி உகிர் வான் புழுக்கள்னா புலியினுடைய நகம் போல் வெண்மையான அந்த சாப்பாடு அதை எப்படி கொடுக்குறாங்க? பொற்கலத்து பெய்த, அப்படியே பொன்னாலான தங்கத்தினாலான பாத்திரத்தில் வச்சு எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. இரண்டாவது அடி, அக்காரம் பாலோடு அமரார் கைத்து உண்டலின். அக்காரம்னா சர்க்கரை, பாலோடு அமரார் கைத்து, அமரார் அப்படின்னா அது நம்ம மேலே வந்து ஒரு உறவாக சுற்றத்தாராக பொருந்தாதவர்கள்னு அர்த்தம். அமரார் என்பது வினையால் அணையும் பெயர். இதில் எதிர்மறை ஆகாரம் புணர்ந்து கெட்டது. சரி, அப்படிப்பட்டவங்க கொடுக்குற அந்த விலையுயர்ந்த உணவை பொற்கலத்தில் வைத்து உண்டலின் எது சிறந்தது, எது இனியது? அடுத்த அடியில் இருக்கு. உப்பு இலி புல் கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. உப்பு இல்லாத, உப்பு இலி, உப்பு கூட இல்லை அப்படின்னா அது என்னது? அந்த அதில் வர்ற உண்மை வந்து இழிவு சிறப்பு பொருள். அது உப்பு இல்லாமல் இருந்தாலும் கூட புல்கை, புட்கை அப்படின்னா புல்லாலான புல்லிய அரிசி கஞ்சி, அந்த கூழை உயிர் போல் கிளைஞர் மாட்டும். நம்ம மேலே உயிரையே வச்சுருக்காங்க அவங்க, வந்து நமக்கு உயிர், நாம் அவங்களுக்கு உயிர் அப்படி நினைக்கக்கூடிய கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிதுன்னு இருக்குது. முதல் ரெண்டாவது அடியில் உண்டலின்னு இருக்குல்ல, அப்போ அங்கே உண்டலின்னு இருக்கிறதுனால இது வந்து எக்கலத்தானும் உட்கொள்வது இனிது. அந்த உட்கொள்வதுங்கிறது இசை எச்சமாக இங்கே நிற்கிது. ஏன்னா அங்கே உண்டலின்னு வந்துடுச்சுல்ல, அப்போது எல்லாத்தையுமே செய்யுள்ள போட முடியாது. இந்த எச்சப்பொருளை எல்லாம் வருவித்து தான் நம்ம பொருள் கொள்ள வேண்டும். எக்கலத்தானும் உட்கொள்வது இனிது. அந்த உட்கொள்வதுங்கிறது இங்கே இல்லை, அதுக்கு பேர் தான் இசை எச்சம். மறைஞ்சிருக்கிறதையெல்லாம் நம்ம கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு இந்த பொருள் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. பொற்கலத்து பெய்த புலி உகிர் வான் புழுக்கல் அக்காரம் பாலோடு அமரார்கைத்து உண்டலின். ஒருவன் பொன்னால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் இடப்பட்ட புலியின் நகம் போல வெண்மையான சோற்றை சர்க்கரையும் பாலும் கலந்து நமக்கு சொந்தமாக உறவினராக பொருந்தாதவருடைய கையால் உண்ணும் உணவை விட உப்பு இலிப்புட்கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. உயிரை போன்ற சுற்றத்தாரிடத்தில் உப்பும் இல்லாத புல்லரிசி கஞ்சியை அல்லது கூழை எத்தகைய இழிந்த பாத்திரத்திலாயினும் உட்கொள்வது மிகவும் இனிமையுடைத்து ஆகும் என்பது இப்பாடலின் பொருள்.